பூதாகரமாக வெடித்த பிரச்சனை, பகிரங்க மன்னிப்பு கேட்டார் irfan. Irfan தனது மனைவியை துபாய்க்கு அழைத்துச் சென்று தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையோட பாலினத்தை வெளிப்படுத்திய விவகாரத்தில் தற்போது பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுசா பாருங்க. பிரபல YouTuber Irfan ஹோட்டல்களில் உணவுகளை ருசித்து அது தொடர்பான video வெளியிட்டு பிரபலமானவர். இவரோட யூடியூப் வீடியோவுக்குன்னு லட்சக்கணக்கான ரசிகர்களும் இருக்காங்க. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் சென்று உணவு சாப்பிட்டு அந்த நாட்டோட உணவு தொடர்பான video வெளியிடுவார். இவர் தற்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில போட்டியாளராகவும் பங்கேற்று வருகிறார். கடந்த ஆண்டு இர்ஃபானுக்கு கோலாகலமாக திருமணம் நடைபெற்ற நிலையில இன்னும் சில மாதங்கள்ல குழந்தையும் பிறக்க இருக்கு. Irfan மனைவி கர்ப்பமாக இருக்கும் நிலையில துபாயில மருத்துவ பரிசோதனை செய்த அவர் சிசுவோட பாலினத்தை தனது யூடியூப் சேனல்ல பகிரங்கமாக அறிவித்தார். கருவில் இருக்கும் குழந்தையோட பாலினத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்தியாவில் தடை இருப்பதால் Irfan தனது மனைவிக்கு வெளிநாட்டில் பரிசோதனை செய்திருந்தாலும் சிசுவோட பாலினத்தை தமிழ்நாட்டில் பகிரங்கமாக அறிவித்ததால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக சுகாதாரத்துறை பரிந்துரைத்துள்ளது. சிசுவோட பாலினத்தை வெளிப்படுத்தி இருந்ததால் அவரிடம் விசாரணை நடத்த முடிவு செய்த தமிழக சுகாதாரத்துறை நோட்டீஸும் அனுப்பியிருந்துச்சு. Irfan சிசுவோட பாலினம் பற்றிய யூடியூப் வீடியோவை இதுவரை 20 லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் பார்த்திருப்பதாகவும் பலர் அந்த வீடியோவை பகிர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சர்ச்சையான வீடியோவை அவர் நேற்று தனது யூடியூப் பக்கத்துல இருந்து நீக்கியிருந்த நிலையில தனக்கு பிறக்க போகும் குழந்தையோட பாலினத்தை வெளிப்படுத்திய விவகாரத்துல Irfan தற்போது பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டுள்ளார். மேலும் கருவோட பாலினம் அறிவது அறிவிக்கும் செயலில் ஈடுபடுவோர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. கருவின் பாலினத்தை ஸ்கேன் செய்யும் மையங்கள் மீதும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்துள்ளது. இத்தகைய செயலால் தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் பெண் குழந்தைகளோட பிறப்பு விகிதம் குறையும்னு கவலை தெரிவிச்சிருக்கு. அது மட்டுமின்றி வயிற்றில் இருக்கும் குழந்தையோட பாலினத்தை கண்டறிந்து வெளிப்படுத்தும் நபர்களுக்கு தமிழகத்தில் 7 ஆண்டு வரை சிறை தண்டனை என்பது நடைமுறையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.